இரு 12 செகண்ட்.
இதை பாதுகாப்பாக வைக்கணுமே. என்ன பண்ணுறது?
என்னப்பா?
என்ன மேடம் இதெல்லாம் விழுகுது?
மேற்கேலப்பா, இதில் இருக்கேன், ரோசா ஸ்கூல் ரோட்டில். அப்படியே தண்ணிக்குள்ளே மிதந்து நிற்கிறேன்.
செக் ரொட்டேட் பண்ணாத காரை.
ஏய்.
ம்.
இல்ல, பள்ளப்பட்டியில தான் இருக்கோமா இல்ல பீச் பக்கத்துல ஏதாவது இருக்குமான்னு தெரியல. ஏய், நீ போய் நில்றா, கழுத்து வரைக்கும் தண்ணி வந்துடும். அப்படியே எடுத்துட்டு வர்றது தந்தி டிவியில நாளைக்கு வந்துருவேன். போ.
குழி
அவன் ஆல்ரெடி அப்படிதான் நிக்கிறான். அவன் குளிக்கலான்னு தான். அவங்க அம்மா விட மாட்டேங்குது. ஆட்டால வயர்லாம்.
பராமரிப்பு வேலையை செஞ்சுக்கிட்டு உட்காந்துக்கிறேன். இப்போ இந்த பாருங்க, இது வரைக்கும் தண்ணி இப்போ வடிஞ்சிருக்குது, வடிஞ்சு பாரு உள்ள நிற்கிது.
உள்ள வீட்டுக்குள்ளாரெல்லாம் தண்ணி வந்துருச்சுங்க.
டீலக்ஸ் ஜவுளி கடைக்குள்ளார தண்ணி. இது மழை பெஞ்சுன்னா இதே மாதிரி எங்களுக்கு ஒவ்வொரு வருஷம் எங்களுக்கு இதே தான்.
பேசுங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும். நான் pallapatti கணக்கு பிள்ளை தெருவில் டீலக்ஸ் சாரி சென்டரிலிருந்து நான் பேசுகிறோம். நீண்ட காலத்திற்கு பிறகு பள்ளப்பட்டியில் மிகுந்த மகிழ்ச்சியோடு கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரமாக மழை பெய்து அது கணக்கு பிள்ளை தெருவில் உள்ள தெருவை நேரடியாக பாரு, தண்ணீரை முழங்கால் அளவு தண்ணீரை நம்ம மிதந்து கொண்டிருக்கிறோம். நேரடியாக பாரு, இங்கே தண்ணி போவதற்கு வழி இந்த நகராட்சி எந்த எடுப்பும் இருக்கிறது. இது ஒவ்வொரு வருஷமும் இந்த தெருவில் நடந்து கொண்டிருக்கிறேன். யாரும் இதற்காக நாங்கள் இங்கே உள்ள கவுன்சிலர்கிட்டையும் சொல்லிவிட்டோம்.
இந்த ஏரியா கவுன்சிலர் யாருங்க?
இந்த ஏரியாவுடைய கவுன்சிலர்கிட்டையும் நாங்கள் பல முறை சொல்லிட்டோம்.
இந்த ஏரியா கவுன்சிலர் யாருங்க?
அது எவருன்னே தெரியாது, பேரே தெரியாது.
அதான்
வந்தாலும் சொல்றதுக்கு
இது சம்பந்தமா எதுவும் pallapatti நகராட்சி ஆணையர்கிட்ட எதுவும் மனு எதுவும் கொடுத்தீங்களா?
ஆணையிட்ட மனுலாம் கொடுக்கலைங்க, நேரடியாக சொல்லியிருக்கிறோம்.
ஏற்கனவே சொல்லியிருக்கோம்.
எவரும் கேட்கவே இல்லை.
நேரடியா பல முறை முனவர் சார்ட்ட சொல்லியிருக்காரு.
கட்சிக்காரங்களும் போய் சொல்லியிருக்காங்க. எந்த ஆணையரும் எந்த விளக்கணையும் எங்கள்கிட்ட கேட்கல.
நான் கணக்கு பிள்ளை தெருவில் டீலக்ஸ் சொந்தக்காரர் தான் நான் பேசுகிறேன்.
இப்போ இது சம்மந்தமாக என்ன சொல்ல வரீங்க? இது சம்மந்தமாக இப்போ என்ன கோரிக்கை வைக்கிறீங்க?
எங்கள் இதில் கடையிலெல்லாம் தண்ணிங்க, வீடுகளெல்லாம் தண்ணியாக நிற்கிது. போகிறதுக்கு வழி இல்லை. சாக்கடை தண்ணி பூரா வீட்டுக்குள்ளே வந்துருச்சு. நாங்கள் இப்போ என்ன செய்கிறது? இதுக்கு தக்க நடவடிக்கை எடுக்குமாறு அன்போடு வேண்டிக்கிறோம்.